தம்பி அவர்களை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். அன்பு தம்பி வாசுதேவன் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம்.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் தம்பி வாசுதேவனுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. வெளிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கூடியிருக்கிற நம்முடைய வாசுதேவன் தம்பியினுடைய அம்மா உள்ளிட்ட உற்றார் உறவினர்களுக்கும் நம்முடைய நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்நேரத்து வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஒரு கடினமான இந்த மேடை பேசக்கூடிய வாய்ப்பு. இந்த மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் கடந்த ஒரு இரண்டு வருடமாக தம்பி எங்களோடு இணைந்து செயல்பட்டான். அவனுடைய தொடக்க நிலை செயல்பாடுகள், அவனை வந்து மன்னார்குடி நடுவன் முதல்ல நகரத்தினுடைய செய்தி தொடர்பாளராக்கணும், அப்புறம் நடுவன் தொகுதியாக பிரித்த போய் அதில் செய்தி தொடர்பாளராக்கணும்.
அடுத்து உடனடியாக அவனுக்கு வந்து மன்னார்குடியிலேருந்து ஒரு பொறுப்பாளர் தகவல் தொழில்நுட்ப பாசறைக்கு தேவைங்கிறப்போ தம்பியை நாங்கள் வந்து வேற யாரையும் நாங்கள் யோசிக்காமல் ஐயா மருத்துவர் ஐயா தம்பியை போட்டுடலாம் அப்படின்னு சொன்னோன்னே உடனே, அதாவது அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்பட்ட ஒரு பொறுப்பாளராக தம்பி இந்த தகவல் தொழில்நுட்ப பாசறைக்கு வந்தார். அந்த பணி அவர் இதுக்கு முன்னாடி இருந்து சரி, இந்த தகவல் தொழில்நுட்ப பாசறை ஏற்றுக்கொண்ட பிறகும் சரி, அவனுக்கு இட்ட பணி உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை. இந்த தகவல்கள் அந்த அந்த ஒரு இளம் வயது, இருபத்தி ரெண்டு வயசு, நாங்கள் வந்து அந்த செய்தியை அதுக்கு முன்னாடி நாங்கள் பதிவு பண்ணி அதை ஒருத்தருக்கு அனுப்பி அதை போட்டு அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் தம்பிக்கு அந்த வந்தோடனே ஒரு ஒரு சில அந்த பொறுப்பு ஏற்றோடனே அவனுக்கு அதற்கான முதிர்ச்சி வந்துச்சு. நாங்கள் அந்த செய்தி இப்படி போடணும் தம்பி அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவன் அதுக்கு என்னென்ன சில வார்த்தைகளை கோர்த்து சேர்த்து பே போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுருவாப்புல. தொடர்ச்சியாக அந்த செய்தியை போடுற எல்லா காலங்கள்லையும் அவனோட தொடர்பு கொண்டிருக்கிறான். இன்னொரு விஷயம், இந்த கட்சியை பொறுத்து நம்ம எடுத்துக்கிட்டா எல்லாரோடையும் பழகுறோம். இந்த பழகுறதுல ஒரு சில வரைமுறைகள் வச்சிருக்கிறோம். கட்சி சார்ந்து பேசுவோம், பண்ணுவோம். ஆனால் தம்பிகிட்ட மட்டும்தான் இங்கே உள்ள எல்லா வகையான நாங்கள் திரும்புகிற எல்லா நிகழ்வுகள், எல்லா சம்பவங்கள், எல்லா பொருட்கள், எல்லா இடத்துலையும் அவனோட ஞாபகம் அந்த இடத்துல அப்படியே இருக்கு. எப்படி நாங்கள் கடந்து போகிறோம்னு தெரியல. ஆனால் இந்த காலத்தில் நாங்கள் முன்னாடி நிற்கிற எல்லாருக்கும் வந்து ஒரு உற்ற துணையாக தம்பியாக இருந்தான். நன்றி, வணக்கம். தம்பிக்கு புகழ் வணக்கம், மலர் வணக்கம். நன்றி.